சிவ பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு முருகப்பெருமானை பற்றி. ஆண்டார்குப்பம் முருகப்பெருமான் ஒரே நாள்ல மூன்று திருக்கோலத்துல நமக்கு காட்சி கொடுக்கிறாரு. இந்த அதிசய முருகன் கோவிலை பத்தி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். திருவள்ளூர்ல இருந்து சுமார் முப்பத்தி மூன்று கிலோமீட்டர் தொலைவுல ஆண்டார்குப்பம் திருத்தலத்துல இருக்கு அருள்மிகு பாலசுப்ரமணியர் திருக்கோவில். இந்த கோவில்ல முருகப்பெருமான் காலையில சிறுவன் மாதிரியும், உச்சி பொழுதுல இளைஞர் மாதிரியும், மாலையில முதியவர் மாதிரியும் ஒரே நாள்ல மூன்று திருக்கோலத்துல காட்சி கொடுக்கிறது ஆச்சரியமா தான் இருக்கு. முருகப்பெருமான் ஆண்டி கோலத்துல சிறுவனா வந்து காட்சி கொடுத்த தலம்ன்றதுனால ஆண்டியர் குப்பம்னு அழைக்கப்பட்டு மறுபடி ஆண்டார் குப்பம் ஆனதா சொல்றாங்க. ஆளும் தோரணையில முருகப்பெருமான் இருக்கிறதுனால இந்த பெயர் வந்ததாகவும் சொல்றாங்க. முருகப்பெருமானுக்கு அருகில ரெண்டு யானை வாகனம் இருக்கு. அதிகார தோரணையில இருக்கிறதுனால இவரை அதிகார முருகன்னு அழைக்கிறாங்க. மூலவர் முருகப்பெருமான் தன்னோட கரங்கள்ல எந்த ஆயுதத்தையும் ஏந்தாமல் இடுப்புல கரங்களை வச்சபடி அருள் கொடுக்கிறாரு. மூலவர் சன்னதிக்கு எதிரில பிரம்மன் நீள்வட்ட சிலை வடிவுல அருள் கொடுக்கிறாரு. அவருக்கு உருவம் கிடையாது. பிரம்மனுக்கு உரிய தாமரை, கமண்டலம், அட்சர மாலை மட்டும் இருக்கு. இந்த கோவிலுக்கு வந்த முருகப்பெருமானோட அடியவர் ஒருத்தர் இந்த கோவிலோட குளத்துல குளிக்கணும்னு நினைக்கிறாரு. அங்க இருந்த ஆண்டிகள் கிட்ட இங்க நீராடுறதுக்கு இடம் எங்க இருக்குன்னு கேக்குறாரு. அதுக்கு அவங்க அப்படி தீர்த்தம் எதுவும் இந்த ஆலயத்துல கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. அப்போ ஆண்டி கோலத்துல சிறுவனா வந்த முருகப்பெருமான் தீர்த்தம் இருக்கும் இடத்த நான் காட்டுறேன்னு சொல்லி கூட்டு போறாரு. அதுக்கப்புறம் ஒரு இடத்துல தாங்கிட்ட இருந்த வேலால குத்துனாரு. அந்த இடத்துல இருந்து நீர் பெருக்கெடுத்து வந்து குளமா மாறுனது. அதுதான் இந்த கோவிலோட வேலாயுத தீர்த்தமா மாறுனது. ஒரு சமயம் கைலாயம் வந்த பிரம்மன் சிறுவன்றதுனால முருகப்பெருமான அலட்சியம் செஞ்சுட்டாரு. பிரம்மனுக்கு பாடம் கற்பிக்க நினைத்த முருகப்பெருமான் அவர்கிட்ட படைக்கும் தொழிலுக்கு ஆதாரமாக இருக்கும் பிரணவத்தோட பொருளை கேட்கிறாரு. பிரம்மனுக்கு பிரணவத்தோட பொருள் தெரியல. இதனால பிரம்மனை முருகப்பெருமான் சிறையில அடைச்சதோடு மட்டும் இல்லாம தானே படைப்பு தொழிலையும் மேற்கொண்டாரு. பிரம்மன் கிட்ட கேள்வி கேட்டப்போ அதிகார தோரணையில இரண்டு கரங்களையும் இடுப்புல வச்சிருந்த தோற்றத்துல முருகப்பெருமான் இந்த தளத்துல நமக்கு காட்சி கொடுக்கிறாரு. பொறுப்பான பதவிகள் கிடைக்க, அதிகாரம் உள்ள பதவியில இருக்கிறவங்களோட பணி சிறக்க, புத்திசாலித்தனமான பிள்ளைகள் பிறக்க பக்தர்கள் இந்த கோவில்ல வழிபாடு செய்யறாங்க. கோரிக்கைகள் நிறைவேறினதும் முருகப்பெருமானுக்கு பாலபிஷேகம் செஞ்சும் சந்தன காப்பு சாத்தியும் நேர்த்தி கடன்கள் செலுத்துறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.